அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி வெள்ளி மகாலட்சுமி பூஜை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்தை ஜோதிட ரீதியாக துலா மாதம் என்று சொல்லுகிறார்கள். துலா மாதத்திற்கு உரியது தராசு. மளிகை கடை வைத்திருப்பவர்கள் இந்த தராசின் மூலம்தான் அளந்து மளிகை பொருட்களை விற்பனை செய்வார்கள். இந்த துலா மாதம் தராசு மாதம், அன்னபூரணிக்கு உரிய மாதமாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஐப்பசி வெள்ளியில் நாம் அன்னபூரணியை நினைத்து வீட்டில் செய்யக்கூடிய இந்த வழிபாடு அளவில்லா ஐஸ்வர்யத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அளவில்லா ஐஸ்வர்யத்தையும் அளவில்லா செல்வத்தையும் நமக்கு கொடுக்க போகும் அந்த எளிமையான வழிபாட்டை எப்படி செய்வது என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஐந்து சின்ன சின்ன கிண்ணங்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய எச்சில் படாத பாத்திரங்கள் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது பிளாஸ்டிக், சில்வர், பீங்கான், கண்ணாடி எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கட்டும். அந்த பாத்திரத்தை சுத்தம் செய்துவிட்டு நன்றாக ஈரம் இல்லாமல் துடைத்து விடுங்கள். அந்த சின்ன கிண்ணம் நிரம்ப ஐந்து பொருட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு பச்சரிசி, துவரம்பருப்பு, உளுந்து, மொச்சை, கல்லுப்பு, பச்சை பயிறு, இப்படி ஏதாவது ஐந்து பொருட்களை சொல்லலாம். இது எல்லாம் எங்களுடைய வீட்டில் இல்லை என்றால் பாசி பருப்பு, சாதத்திற்கு பயன்படுத்தும் அரிசி, உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது பருப்பு வகைகள் இருந்தாலும் அதை எடுத்து கிண்ணத்தில் கொட்டி பூஜை அறையில் மகாலட்சுமி தேவியின் முன்பு அலங்கரித்து விடுங்கள். உங்களுடைய வீட்டில் அன்னபூரணி தாய் இருந்தால் அவள் முன்பு கூட இந்த பொருட்களை எல்லாம் அடுக்கி வைக்கலாம், தவறு கிடையாது. இந்த ஐந்து கிண்ணத்திற்கு நடுவில் இன்னொரு கிண்ணத்தில் உங்களிடம் இருக்கும் ரூபாய் நோட்டுகளையும் வைத்து விடுங்கள், அவ்வளவுதான். அதாவது ஐந்து பொருட்களுக்கு மேலே இன்னும் நிறைய பொருட்களை வைத்து வழிபட்டாலும் தவறு கிடையாது. பிறகு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். எங்களுடைய வீட்டில் தனதானியத்திற்கு ஒருபோதும் பஞ்சம் வரக்கூடாது. தாயே அன்னபூரணி, எங்கள் குடும்பத்திற்கான அருளாசியை வழங்க வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அல்லது மகாலட்சுமிக்கு பிடித்த பாடல்களை வீட்டில் ஒலிக்க விடுங்கள். மனமுருகி பிரார்த்தனை செய்துவிட்டு பின்பு இறுதியாக தீபதூப ஆராதனைகளை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்நாளை மாலை இந்த பூஜைக்கு உங்களால் முடிந்த பிரசாதம் ஏதாவது செய்து வைக்க முடியும் என்றாலும் முடிந்த பிரசாதங்களை செய்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பூஜையை முடித்துவிட்டு சிறிது நேரம் கழித்து இந்த கிண்ணத்தில் வைத்திருக்கக்கூடிய மளிகை பொருட்களை எல்லாம் எடுத்து உங்களுடைய சமையல் அறையில் இருக்கும் அந்தந்த பொருட்களோடு கலந்து விட வேண்டும். உதாரணத்திற்கு அரிசி எடுத்து அரிசி மூட்டையில் கொட்டிவிடுங்கள், பருப்பை எடுத்து பருப்பு டப்பாவில் கொட்டிவிடுங்கள். இது போல அந்தந்த இடத்தில் பொருட்கள் போய் சேரட்டும். பிறகு பணம் வைத்திருக்கிறீர்கள், அந்த பணத்தையும் எடுத்து எப்போதுமே பணம் வைக்கும் பெட்டியிலோ பர்சிலோ பீரோவிலோ வைத்து விடுங்கள். இப்படி ஐப்பசி மாதம் அன்னலட்சுமியை நினைத்து மகாலட்சுமியை நினைத்து பூஜை செய்து பூஜை அறையில் இருந்து எடுத்த பொருட்களை நாம் பயன்படுத்தும் பொருட்களோடு கலக்கும் போது அந்த குறிப்பிட்ட பொருட்கள் எல்லாம் அபரிமிதமாக பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த பூஜையை நீங்கள் செய்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கும் பணமும் சரி தானியமும் சரி பல மடங்காக பெருகி கொண்டே செல்லும். உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் இந்த எளிய வழிபாட்டை நாளை செய்து பாருங்கள். அடுத்த வருட ஐப்பசி மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை எல்லாம் உயர்ந்து கடன் சுமையெல்லாம் குறைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.